நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் ஹாஜி கருத்து ராவுத்தர் ஹவுதியா அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு படித்த பள்ளி மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து நடத்தினர். ஞானசீலன், ராஜசேகர், லியோ, அருள்தாஸ், ஜாகிரா பேகம் ஆகியோர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செய்தனர். தொடர்ந்து தங்களுக்கு கற்றுக் கொடுத்த தலைமை ஆசிரியர், வேதியியல், உயிரியல், உடற்கல்வி ஆசிரியர்கள் அனைவரது கால்களிலும் விழுந்து அவர்களுக்கு மரியாதைகளை செலுத்தி தங்களது பள்ளி அனுபவங்களை சக மாணவ மாணவியர் முன்பு பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த ஒவ்வொரு பள்ளி மாணவ மாணவியர்கள் தங்களது குடும்பத்தினருடன் வருகை தந்து பழைய பள்ளி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதுடன் குழந்தைகளாகவே மாறி ஆசிரியர்களின் அன்புக்கு அடிபணிந்து தங்களது மரியாதையை செலுத்தினர். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் தலைமை ஆசிரியர் கணேசன், முன்னாள் உடற்கல்வி ஆசிரியர் அன்பழகன், முன்னாள் ஆசிரியர்கள் தேவி, கிருஷ்ணவேணி, தற்போதைய தலைமை ஆசிரியர் ஜாஃபர் சித்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர்.